இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பல நபர்களை சந்திக்கிறோம். நாம் சந்திக்கும் நபர்களில் பலர் நமக்கு பரிச்சயமானவர்களாக இருக்கலாம், சிலர் நமக்கு அறிமுகம் இல்லாதவர்களாக, நமக்கு தெரியாதவர்களாக இருக்கலாம். அவர்களை பற்றிய பார்வை ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. பலரை பற்றியும் பலவிதமான பார்வை நமக்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் மற்றவர்களை குறைகளோடு பார்த்தால் அவர்கள் குறை உள்ளவர்களாகத்தான் தெரிவார்கள். அதே சமயத்தில் நிறையுள்ளவர்களாக பார்த்தோம் என்றால் நிறைவானவர்களாக நமக்கு காட்சியளிப்பார்கள். அதற்காக மற்றவர்கள் செய்யும் குறைகளை நாம் வெளியே சொல்லக்கூடாது, அவர்களை குறையுள்ளவர்களாக பார்க்கக்கூடாது என்று அர்த்தம் இல்லை. நம்மில் பலர் குறைகளை செய்துவிட்டு அதனை குறை என்று ஒப்புக்கொள்ளாமல் நமது பொறுப்புகளை தட்டி கழிப்பவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக அவர்களிடத்தில் குறை இல்லை என்று சொல்லிவிட முடியாது. நமது பார்வைகளை விசாலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கருத்துதான் இங்கு முன்வைக்கப்படுகிறது. கவிஞனுக்கு காணும் பொருளெல்லாம் கவிதை புனைகின்றன, மாணவனுக்கு பார்க்கும் பொருளெல்லாம் பாடம் நடத்துகின்றன, ஆன்மீகவாதிக்கு நோக்கும் இடமெல்லாம் இறையின்றி வேறில்லை. பார்க்கும் பொருளில் உள்ள நிறையை விடுத்து குறையை பார்ப்பவன் எதிர்மறையாளன், குறையை விடுத்து நிறையை பார்ப்பவன் நேர்மறையாளன். காணும் பொருளில் இடத்தில் நல்லதையும் அதன் பயனையும் பார்ப்பவன் நேர்மறையாளன். இதில் நாம் எந்த ரகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது நமக்குரிய கேள்வியாக இருக்கிறது. அதற்கான விடையை தேட முயற்சி செய்வோம். இயல்பாக நாம் பலவற்றை பார்க்கின்றோம், சிந்திக்கின்றோம். சிந்தித்த பலவற்றில் விரும்பியதை, உள்ளத்தில் உணர்ந்ததை, நெகிழ வைத்ததை செயல் வடிவம் காண முனைகின்றோம். இதனால் தான் தீமைக்கு பதிலாக நல்லது செய்ய முடிகிறது, அநீதிக்கு பதிலாக நீதியின் பாதையில் செயல்பட முடிகிறது. நீதியின் பாதையிலே பார்வையை விசாலப்படுத்தி விரைந்து செயல்பட விழிகள் எத்தனை எத்தனையோ என்பதை நாம் நன்றாகவே அறிந்திருக்கின்றோம். அவர்களில் ஒருவராக நாம் இருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். அணுகுண்டுகளும் அணு ஆயுதங்களும் தோட்டாக்களும் துப்பாக்கியும் ஆட்சி செய்யும் காலம் இது. அன்பால் ஆழமான இவ்வுலகில் அகிம்சையால் துப்பாக்கியை துரத்தி தோட்டாவிற்கு டாட்டா காட்டி அணுகுண்டை அலற வைத்து அணு ஆயுதத்தை ஆட்டம் காணச் செய்த தியாகத்தந்தை காந்தியடிகளின் அகிம்சை வழி விழிதானே. இத்தகைய விழிகள் தான் மட்டும் பயனடைய அன்று, பிறரும் பயன் பெற நல்ல கருத்துக்களை செயல்களை வழங்க உதவுகிறது.
வேண்டியவைகளை வளர்த்தெடுக்க, வேண்டாத குப்பைகளை களைந்தெடுக்க பார்வைகள் பக்குவமாய் உதவுகிறது. எனவே நமக்கு அழுகையில் ஆறுதல் சொல்ல அன்பு பார்வை வேண்டும். அன்றாட காட்சியிலே காலத்தை கழிக்கும் கடின பார்வை நமக்கு வேண்டாம். நிறைகளை நிறைவாக பார்க்கும் நிதர்சன பார்வை வேண்டும் என்பதை நம் மனதில் பதித்து செயல்படுவோம். ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் சிறு வயதிலிருந்தே கனவு கண்டு வந்தான். ஒரு நாள் அவன் பெரிய ஓவியராக வேண்டும் என்பதே அந்த கனவு. ஆனால் அவனுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அவனுடைய தந்தை தினமும் கூலி வேலை செய்து வீட்டை நடத்தி கொண்டிருந்தார். ஓவியம் வரைவதற்கான தாள்கள், நிறங்கள் வாங்கும் நிலையில் அந்த குடும்பம் இல்லை. ஆனாலும் அரவிந்த் ஒருபோதும் மனம் உடைந்து போகவில்லை. அவன் காகிதம் இல்லை என்றால் பழைய பத்திரிகையின் பின்பக்கத்தில் வரைந்தான். வண்ணங்கள் இல்லை என்றால் மண்ணை இலைச்சாறு மலரின் நிறத்தை எடுத்து கலக்கி ஓவியமாக்கினான். அவனை பார்த்த சிலர் சிரித்தார்கள். இவனாலே என்ன ஆகப் போகிறது என்று அவனை பார்த்து கேலி செய்தார்கள். ஆனால் அவனுடைய தாய் மட்டும் மகனின் மனதை நொறுங்க விடவில்லை. எப்போதும், கண்ணா, நீ கனவு காண்பதை ஒருபோதும் கைவிடாதே. உன் கையில் இருக்கும் சிறிய வாய்ப்பை கூட பயன்படுத்திக் கொள். நாளை ஒரு நாள் உனக்கு பெரிய வாய்ப்பு வரும் என்று சொல்வாள். அந்த வார்த்தைகள் அரவிந்துக்கு எப்போதும் ஊக்கமாக இருந்தது. பிற்காலத்தில் அவன் ஒரு பெரிய ஓவியனாக மாறினான். நாமும் மற்றவர்களை மட்டப்படுத்தாது அவர்களை நல்லது செய்ய ஊக்குவிப்போம். அதுவே நம்மை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்கள் செய்யும் நற்செயல்களை பாராட்டி மகிழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் கடவுள் செய்த அரும் செயல்களுக்கு நன்றி கூறினீர்களா?
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள்.
கடவுளது இரக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா?
மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை. கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது.
இன்று நீங்கள் அனைவருடனும் நல்ல நட்பு கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் ஒரு மனத்தவராய் இருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகளெனக் கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை பேசினீர்களா?
கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாய் நின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள்.
இன்று நீங்கள் தூய ஆவியாரை பழித்துரைத்தீர்களா?
கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும், ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி ஐந்து முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு முடிய.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பேசிக் கொண்டிருந்தபோது பரிசேயர் ஒருவர் தம்மோடு உணவருந்தும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவரும் போய் பந்தியில் அமர்ந்தார். உணவு அருந்தும் முன்பு அவர் கை கழுவாததைக் கண்டு பரிசேயர் வியப்படைந்தார். ஆண்டவர் அவரை நோக்கிக் கூறியது, பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு உள்ளே கொள்ளையும் தீமையும் நிறைந்திருக்கின்றன. அறிவிலிகளே, வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார் அல்லவா? உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாகக் கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் தூய்மையான உள்ளத்தோடு நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவும், ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து இறைவனின் வழியில் நாளும் பயணிக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை, இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் பதினான்கு. புனித முதலாம் கலிஸ்துஸ். ரோமையில் பிறந்த கலிஸ்துஸ் ரோமை அரசவையில் அடிமையாக பணிகளைச் செய்து இறைபக்தியோடு வாழ்ந்தார். நாளடைவில் ரோமை அரசின் கருவூல பொறுப்பாளராக பணியினைச் செய்த கலிஸ்துஸ் தன் கவனக்குறைவினால் கருவூல பணத்தினை பறிகொடுத்துவிட சுரங்கத்தில் கடுமையான பணியினை செய்யும் தண்டனையினை பெற்றார்.
சுரங்கப் பணியிலிருந்து அரசி மார்சியாவின் உதவியினால் விடுதலை செய்யப்பட்ட கலிஸ்துஸ் ரோமையிலிருந்த கல்லறை தோட்டத்தின் காப்பாளராக பணியினைச் செய்தார். கத்தோலிக்க விசுவாசத்தில் உறுதியோடிருந்த கலிஸ்துசினைக் கண்ட திருத்தந்தை செப்பரினஸ் இவரை திருத்தொண்டராக நியமனம் செய்ய கலிஸ்துஸ் இறைப்பணிகளை செம்மையோடு செய்தார். திருத்தந்தை செப்பரினஸ் கிபி இருநூற்று பதினேழாம் ஆண்டு விண்ணகமடைய மக்களிடமும் குருக்களிடமும் நற்பெயரினைப் பெற்றிருந்த திருத்தொண்டர் கலிஸ்துஸ் திருச்சபையின் பதினாறாவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாவிகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையினைக் கொண்ட கலிஸ்துஸ் தப்பறைக் கொள்கைகளை நம்பி கத்தோலிக்கத்தினை மறுத்தவர்கள் மற்றும் ஒழுக்க குறைபாடு உடையவர்களை மன்னித்து பொது பரிகாரத்திற்கு உட்படுத்தி அன்போடு ஏற்றுக்கொண்டார். திருச்சபையில் நிலவிய பல்வேறு சிக்கல்களை சரி செய்து திருச்சபையினை வழிநடத்திய திருத்தந்தை முதலாம் கலிஸ்துஸ் கிறிஸ்தவர் அல்லாத இரு பிரிவினருக்கு இடையே நடைபெற்ற மோதலில் கிபி இருநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் நாள் உயரமான கட்டிட மேல்மாட சன்னலின் வழியாக தள்ளிவிடப்பட்டு உயிரிழந்தார். அடிமையாக தன் வாழ்வினைத் தொடங்கி தன்னிடமிருந்த இறைபக்தியினால் திருத்தந்தையாக உயர்ந்து திருச்சபையினை நன்கு வழிநடத்திய திருத்தந்தை முதலாம் கலிஸ்துசினை திரு அவை புனிதராக உயர்த்தி கல்லறைகளில் பணி செய்கின்ற பணியாளர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித முதலாம் கலிஸ்துஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கல்லறைகளில் பணி செய்கின்ற பணியாளர்களுக்காகவும் அவர்கள் குடும்பங்களுக்காகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் ஒப்புரவு அருட்சாதனத்தை மேற்கொண்டு ஆண்டவரின் இரக்கத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த அற்புதமான நாளை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம்.
இந்த நாளை கடவுள் நமக்கு புதுமையாக கொடுத்திருக்கிறார். பலவிதமான ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றியிருக்கிறார். இந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டுமே. கடவுளை நாம் போற்றி புகழ்வோமா? அவருக்கு நாம் நன்றி சொல்வோம் இந்த நேரத்தில். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நேரத்தில் சிறப்பாக நம் குடும்பங்களுக்கு ஆட்சேபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, திருக்குடும்பமாய் நீர் வாழ்ந்தீரே. மூவரு கடவுளாகிய நீர் ஒரே குடும்பமாய் நீர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீரே ஐயா. ஆம் ஆண்டவரே, இந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றும் இந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றும் உமது பிரசன்னமாய் இருக்கிறது. இந்த குடும்பங்கள் அத்தனையும் உமது அன்பை வெளிப்படுத்துவதற்காக நீரே எங்களுக்கு கொடுத்த கொடையாய் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பமும் தியாகத்தின் மறு உருவாக இருக்க வேண்டும் என்று நீரே ஆசைப்பட்டு, ஆம் இயேசுவே, எங்களது குடும்பங்களிலே பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக, கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, இதோ இவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை விட்டு கொடுத்து தியாகம் செய்து அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதங்களை நீர் எங்களது குடும்பங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த நேரத்திலே நீர் அபரிவிதமாய் ஆசீர்வாதங்களை அள்ளித்தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, குடும்பங்கள் அத்தனைகளுக்காகவும் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் நீங்கள் பரிந்து பேசும்படியாக உம்மை கெஞ்சி கேட்கிறோம் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.